வணக்கம். படித்ததில் பிடித்தது ஒரு அழகான குட்டிக்கதை. மணிவாசகம் எப்பவும் போல் வாசலில் உட்காந்து பேப்பர் படிச்சுட்ருக்கிறார். காம்பவுண்ட் கேட்டு திறக்கிற சத்தம். நிமிர்ந்து பார்த்தா ஐம்பது வயது மதிக்கத்தக்க நபர், என்னை காணாத தலைமுடி. ஸ்நேகமாக ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு, ஐயா நான் பழைய பேப்பர் எடுக்கிறவங்க, அம்மா வர சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லவும் இவர் குரல் கொடுக்குறார் வீட்டுக்குள்ளே. லக்ஷ்மி பேப்பர் எடுக்க ஆள் வர சொன்னியா அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இதோ வரேன் அப்படிங்கிறாங்க. அந்த கேப்பில் இவர் கேட்குறாரு, எவ்வளோ எடுக்கிறீங்க பேப்பர் அப்படின்னோடனே அவர் சொல்கிறார், ஐயா தமிழ்னா பத்து ரூபா, இங்கிலீஷ் பன்னெண்டு ரூபா. என்னங்க இவ்வளோ விலை கம்மியாக சொல்கிறீங்க அப்படின்றதுக்கு, இல்லைங்க போன மாதம் எட்டு பத்துக்கு எடுத்தேன், இப்போ கிலோவுக்கு ரெண்டு ரூபா ஏறி இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இதுக்கு நடுவில் லக்ஷ்மி வந்து சொல்கிறாங்க, எனக்கு அடுப்பில் கொஞ்சம் வேலை இருக்குது, அந்த ஹாலில் ஷெல்ஃபில் இருக்க பேப்பர்லாம் கொஞ்சம் எடுத்து போட்டுருங்களேன் அப்படின்னு சொல்லவும் இவர், நான் வேணா இவரை நாளைக்கு வர சொல்கிறேன் ஐயா, நீங்கள் போயிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னு மணிவாசகம் சொல்லவும் லக்ஷ்மி குறுக்கிட்டு, இல்லை வேண்டாம் வேண்டாம் நானே எடுத்து தரேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனில் போய் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வராங்க. அந்த பேப்பர்ஸ்லாம் கொண்டு வந்து போடுறாங்க. அந்த நபர் பழைய பேப்பர் எடுக்கிறார் இல்லையா, நம்ம பேர் முத்து அப்படின்னு வச்சுக்கலாம். அவர் வந்து அந்த பேப்பர்ஸ் எல்லாம் அடுக்கிறாரு. அடுக்கிட்டு மணிவாசகம் பார்த்துட்டு, ஐயா கட்டுறதுக்கு கயிறு இருக்குங்களா அப்படின்னோடனே மணிவாசகம், ஏன் தொழில் பண்ணுற பழைய பேப்பர் எடுக்கிற கயிறு வேணும்னு உனக்கு தோணாதா அப்படின்னு, வண்டியில் இருக்குது அப்போ போய் எடுத்துக்கோ அப்படின்னு. மணிவாசகம்க்கு அவருக்கு ஒரு நமக்கு கீழே அப்படிங்கிற ஒரு துணியிலேயே அந்த பேப்பர் எடுக்கிறவர்கிட்ட பேசிகிட்டே இருக்கிறார். இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பே கயிறு எடுக்க போகிறாரு. ஐயா கொஞ்சம் தண்ணி கிடைக்குங்களா அப்படின்னு கேட்டோன்னா, அங்கே இருக்க பாரு பைப்பு, அதில் பிடிச்சி குடி அப்படிங்கிறாரு. இவர் போய் அந்த பைப்பை திறந்தா வெயில், நல்ல உச்சி வெயில், தண்ணி சூடாக இருக்குது. கொஞ்சம் கை கால் கழுவிட்டு கையாலேயே தண்ணியை குடிச்சிட்டு வண்டியை உள்ளே எடுத்துகிட்டு வர்றார். என்னப்பா கயிறு எடுத்துகிட்டு வர சொல்லிட்டு சொன்னாக்கா வண்டியவே உள்ளே எடுத்துகிட்டு வர அப்படின்னா, பேப்பர் நிறைய இருக்குங்கய்யா, கட்டினா அப்படியே தூக்கி வச்சுட்டு போயிடுவேன், அதுக்கு தான் அப்படின்னு சொல்கிறார். பேப்பர்லாம் ஒன்று ஒன்றா அடுக்கிக்கிட்டே இருக்க இருக்க அந்த மணிவாசகம் இந்த முத்துக்கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. இவருக்கு மணிவாசகத்துக்கு தான் உயர்ந்த ஒரு இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நினப்பிலேயே இவர் பேசிக்கிட்டே இருக்கிறார். முத்து எல்லாத்துக்குமே அமைதியாக பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். பேப்பர்லாம் எடை போட்டாச்சு. போட்டுட்டு சொல்கிறாரு, ஐயா இரநூத்தம்பது ரூபாய்க்கு இருக்குங்கய்யா அப்படின்னு. ம் ம் அப்படிங்கிறார். இரநூறுவாயை கொடுத்துட்டு, அம்மா இதில் இரநூறுவா இருக்குது, வண்டியில் காய்கறிலாம் இருக்குது, மூணு கிலோ தக்காளி ஐம்பது ரூபா வாங்கிக்கிறீங்களா அப்படின்னோடனே மணிவாசகத்துக்கு டக்குன்னு கோவம் வந்துருச்சு. அதானே நினச்சேனே, நீங்கள்லாம் இந்த மாதிரி ஒன்று பண்ணுவீங்களே, மார்க்கெட்டில் மூணு கிலோ தக்காளி நாற்பத்தஞ்சு ரூபா, கிலோ பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கிது அப்படின்னு சத்தம் போடுறாரு. உடனே அந்த பேப்பர் எடுக்கிறவர், அது நேற்று விலைங்க, நான் வேணால் உங்களுக்கு மூணு கிலோ ஐம்பது ரூபாய்க்கு தரேன் அப்படின்னோடனே மணிவாசகம், அதெல்லாம் முடியாது, நீ அழுகுன தக்காளியை கொடுத்துட்டு போயிடுவ, எங்களுக்கு தேவை நாங்கள் போட்ட பேப்பருக்கு பணம் கொடுக்க முடியுமா முடியாதா அப்படின்னு பேசுகிறார். இரநூறுபா இருக்குங்க, நான் முப்பது வருஷமாக இந்த ப ஏரியாவில் தான் தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறேன், நாளைக்கு வந்து உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா கொடுத்துட்றேன் அப்படின்னு முத்து ரொம்ப பவ்யமாக பதில் சொல்கிறாரு. ஆனால் மணிவாசகம் அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. உடனே முத்து என்ன பண்ணுறாரு, சரிங்கய்யா நான் வந்து இந்த இரநூறுவாய்க்குள்ள பேப்பரை மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்னோடனே மணிவாசகம் டக்குன்னு தன்னுடைய மனைவி கிட்ட திரும்பி, இந்த கட்டெடுத்து உள்ள வை, நாளைக்கு அவர் ஐம்பது ரூபா கொண்டு வந்தாருன்னா அந்த கட்டை கொடுத்து அனுப்பு அப்படின்னு சொல்லவும் மனைவி அப்படியே அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. முத்து இரநூறுபாய்க்குரிய பேப்பர் எடுத்துகிட்டு கேட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளியில் கிளம்பிடுறாரு. மனைவி வந்து மணிவாசகத்திட்ட கேட்குறாங்க, ஏங்க பழைய பேப்பர் எடுக்கிறவர் அப்படிலாம் ஏமாற்ற மாட்டாங்க, நாளைக்கு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க, அப்படியே போனாலும் என்ன, நீங்கள் அதில் தான் கோட்டை கட்ட போகிறீங்களா அப்படின்னோடனே மணிவாசகம், கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறவனுக்கு தானே கஷ்டம் தெரியும், உனக்கு என்ன வேலையை பாரு போ அப்படின்னு அதட்டிடுறாரு. அந்த லக்ஷ்மி என்ன பண்ணுறாங்க, தலையில் அடிச்சுட்டு உங்களை என்னால் திருத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் எப்பவும் போல் பேப்பர் படிக்கிறாரு. நேரம் போகுது, மாலை ஆயிடுச்சு. தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு, எப்போவுமே என்னுடைய கணிப்பு தப்பாகாது, நான் சொன்னேன்னா அந்த பேப்பர்காரர் வரமாட்டாருன்னு, நீ நேரம் அந்த கட்டை கொடுத்து அனுப்பியிருந்தா நமக்கு ஐம்பது ரூபா பேப்பர் வேஸ்ட், பாரு என் சாமர்த்தியத்தால் அது இங்கே தப்பிச்சிச்சு அப்படின்னு சொன்னோன்னே லக்ஷ்மி சொல்கிறாங்களாம், ஒருவேளை இன்றைக்கி வேறு ஏரியா பக்கம் போயிருக்கலாம், அவர் நேரம் கிடைக்கும் போது வருவாருங்க அப்படின்னு சொன்னோன்னே இவர், ஆமாப்போ நான் பேசினா நீ என்னைக்கு ஒத்துருக்குற அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டார். மறுநாள் காலை மணிவாசகம் தன்னுடைய வீட்டு காம்பவுண்டில் இருக்க செடிகளுக்கு தண்ணி ஊற்றிட்டுருக்கிறாரு. ஒரு குரல், ஐயா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஐம்பது ரூபா கிடச்சிச்சா, கொண்டு வந்துட்டியா? இல்லைங்கய்யா. அப்புறம் எதுக்கு வந்த? இல்லையா இங்கே பாரு, நீ ஐம்பது ரூபா கொண்டு வந்தால் தான் அந்த கட்டு பேப்பர், வீட்டில் இருக்க பொம்பளைங்களை ஏமாத்துற மாதிரி என்கிட்ட ஏமாற்றலாம்னு நினைக்காத அப்படின்னு அந்த முத்துவை பேச விடாமல் இவர் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. முத்து இடைநிறுத்தி, ஐயா ஒரு நிமிஷம், நேற்று உங்கள் வீட்டிலேருந்து பேப்பர் எடுத்துகிட்டு போனேன் இல்லையா, அதெல்லாம் நான் கொண்டு போய் காயிலாங்கடையில் போட்டுட்டேன். அப்போது சில புக்குகள் மட்டும் புதிதாக இருந்துச்சு, அதை பழைய கடையில் கொண்டு போய் செகண்ட்ஸில் புக்கு விற்பாங்க இல்லையா, அங்கே கொண்டு போய் கொடுத்தோம் அப்படின்னா எடைக்கு போடுறதை விட கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த புத்தகங்களை மட்டும் என்னுடைய வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டேன். நைட்டு அதை ப தரம் பார்த்து பிரிக்கும் பொழுது ஒரு புத்தகத்துக்கு நடுவில் இந்த ரெண்டு ஐநூறுரூபா நோட்டுகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நேற்றாராம் முத்து. இதை பார்த்த மணிவாசகம் அவருக்கு என்ன ரியாக்ட் பண்ணுறதுனே தெரியல. அப்படியே முத்துவை ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டே இருக்கார். டக்குன்னு சுதாரிச்சுட்டு, நாங்கள் பேப்பர் விலைக்கு போட்டோம், நீங்கள் இரநூறுவா கொடுத்துட்டீங்க, அதுக்கப்புறம் அந்த அதுக்குள்ளே உள்ளதெல்லாம் உங்களுக்கு தான், நீங்களே எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாராம். முத்து உடனே, வேண்டாம் ஐயா, எனக்கு இது இன்றைக்கி உங்ககிட்ட வாங்கிட்டேன்னா நாளைக்கு எனக்கு அதே எதிர்பார்ப்பு இருக்கும், எங்கே போய் புக் எடுத்தாலும் எதுக்குள்ளேயாவது ஏதாவது பணம் இருக்குமா அப்படின்னு தேட ஆரம்பிச்சிருவேன். முப்பது வருஷமாக தொழில் பண்ணுறேன், என்னுடைய பழக்கம் இப்படியே இருக்கட்டும், வேண்டாங்க ஐயா அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி மணிவாசகத்தோட கையில் அந்த இரண்டு ஐநூறுரூபா தாட்களையும் கொடுத்துட்டார். மணிவாசகம் உடனே ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு, லக்ஷ்மி உள்ளே இருக்க அந்த பேப்பர் கட்டை எடுத்துகிட்டு வா அப்படின்னு குரல் கொடுத்தாராம். அதற்கு முத்து, ஐயா வேண்டாங்க ஐயா, இப்போ என் கையில் ஐம்பது ரூபாய் இல்லை, ஒரு ரெண்டு நாளில் எனக்கு கிடச்சிரும், நான் வந்து உங்களுக்கு கிட்ட அந்த பேப்பர் கட்டை வாங்கிட்டு போகிறேன், நன்றிங்க ஐயா, வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். மணிவாசகம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கார். இது எல்லாத்தையுமே லக்ஷ்மி அம்மா ஜன்னல் வழியாக பார்த்துட்டு வெளியில் வராங்க. இதுதான் நீங்கள் மட மனிதர்களை எடை போடுற விதம், நீங்கள் இப்போ இடையில தாழ்ந்துட்டீங்க, அவர் உயர்ந்துட்டாரு அப்படின்னு சொன்னாங்களாம். படித்ததில் படித்தது. நன்றி.